வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
வர ஏப்ரல் 8ஆம் தேதி சூரிய கிரகணம் வருது இல்லையா? அது நமக்கு இந்தியர்களுக்கு அந்த சூரிய கிரகணம் உண்டா? இருக்குன்னா என்ன பண்ணணும்? அப்படி நமக்கு கிடையாது, நம்மளால அந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியாதுன்னா இந்த கிரகண தோஷம் உள்ளவர்கள் அன்னைக்கு ஏதாவது பண்ணிக்கலாமா பரிகாரம் மாதிரி?
கண்டிப்பா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். இரவில் சூரியன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம வடிவேல் ஜோக் தான் ஞாபகம் வருது. பகலில் சந்திரன் தெரியுமான்னா தெரியாது. இரவில் சூரியன் நமக்கு இந்தியாவுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் இரவில் சூரியன் இருக்கான்னா வேற ஒரு தேசத்துல சூரியன் இருக்கான். இந்த உலகத்தில் அடிக்கடி கிரகணங்கள் நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கு. நமக்கு இந்தியாவில் இந்த 8ஆம் தேதி அமாவாசை, பங்குனியினுடைய இந்த வருடத்தினுடைய சோபகிருத்து வருடத்தினுடைய கடைசி அமாவாசை அன்று, அது சோமவதி அமாவாசை, திங்கட்கிழமையாகவும் இருக்கு. அன்னைக்கு சூரிய கிரகணம் நிகழ்கிறது. இரவு 9:12 அடுத்த நாள் அதிகாலை 2:22 வரைக்கும். இப்போ நமக்கு சூரிய கிரகணம் தெரியுமா? தெரியாது. அப்போ நமக்கு சூரிய கிரகணம் இல்லை. சூரிய கிரகணத்தில் அந்த டைம் அப்போ கிரகணம்னு எங்கேயோ ஒரு இடத்துல நிகழ்ந்து கொண்டு இருக்கு. இப்போ தீட்சையை வாங்கினவங்க, ஜபம் பண்ணுறவங்க, மந்திரோபதேசம் வாங்கினவர்கள் இந்த நேரத்தை உபயோகிக்கலாம். இந்த மத்திய காலம்ங்கிறது 11 மணின்னு போட்டிருக்காங்க. அப்போ அந்த மத்திய காலத்தில் 11 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் ஜபங்களை எல்லாம் பண்ணலாம். அந்த பலன் நமக்கு கிடைக்கும். கிரகணத்தினுடைய ஆச்சரிக்கிறது, நான் சாப்பிடாம இருக்கணுமா, கிரகணத்தப்ப எனக்கு தோஷம் பிடிக்குமா, இந்த கேள்விகளுக்கெல்லாம் இது தேவையற்றது. நமக்கு சூரிய கிரகணம் இங்கு தெரிவதில்லை. அப்போ இந்த சூரிய கிரகணத்தை எதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம்னா, நம்மளுடைய ஜாதகங்கள்ல சந்திரனும் கேத்துவும் சேர்ந்து இருக்கிறத கிரகண தோஷம்னு சொல்றோம். சூரியனும் ராகுவும் சேர்ந்து இருப்பாங்க ஒவ்வொரு ஜாதகத்துல. அவங்க பிறக்கிறப்போ சூரியன் ராகு சேர்க்கை அவர்களுடைய ஜாதகத்துல இருக்கும். இதையும் நம்ம கிரகண தோஷம் எதுல, நம்ம ஜாதகத்திலேயே கிரகண தோஷமா இருக்கும். கிரகணம்னா என்னங்க? பிடித்து கொள்ளுதல் அல்லது மறைத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இங்க வச்சுக்கணும். எதை மறைக்குது? இப்ப சூரியனும் ராகுவும் நம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்குன்னா நமக்கு கிடைக்க வேண்டிய சுகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை மறைக்கும். நம்ம ஒரு மேலே வரணும்னு நினைக்கிற விஷயத்துக்கு தடையா இருக்கும். 7ல இருக்குன்னா கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை, 5ல இருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சாலுமே அந்த குழந்தையினால நமக்கு ஒரு மரபு இருந்துட்டே இருக்கும். இது நீங்கிறதுக்கு கிரகணம் என்று நிகழ்கிறதோ, அது இந்தியாவில் தெரியணுங்கிற அவசியம் இல்லை. அந்த கிரகணம் என்று நிகழ்கிறதோ அன்றைய தினத்தில் அதே நேரத்தில் அந்த கிரகணம் நிகழக்கூடிய எங்கேயோ உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் கிரகணம் நிகழக்கூடிய அந்த நேரத்துல போய் பரிகாரம் பண்ணிக்கணும்.
ஏன்னா சூரியன் தான் நம்மளுடைய கதி. என் கதி என்ன ஆக போகுதோ அப்படின்னு கேட்குறோம் பாருங்க. கதினா நம்மளுடைய வழி. நம்ம ஜோதிடத்தை விதி மதி கதின்னு பிரிச்சிருக்கோம் இல்லையா? விதிங்கிறது நம்மளுடைய லக்னம், மதிங்கிறது சந்திரன், என்னோட புத்தி, கதிங்கிறது அதன் வழியே நான் செல்வது. விதி மூலியமாக மதிங்கிற என்னுடைய புத்தி வேலை பண்ணி வழியை தேடுவது. அந்த வழியை யார் கொடுக்குறாரு? சூரியன் கொடுக்குறாரு. சூரியன் தான் நம்ம உற்பத்தி திறன், ஸ்டார்ச். சூரியன் தான் நம்மளுடைய ஆன்ம பலம். அப்ப சூரியன் போய் ராகுவின் பிடியில் இருந்தால் நம்ம ஆன்ம பலமே குறைந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கக்கூடியவர்கள் ஜோதிட வாக்கின்படி நமது ஜாதகத்தில் ராகுவின் பிடியில் சூரியன் இருந்தால் மேற்படி பாவகம் என்ன அமைப்பில் இருக்கோ, அது ஒன்றாம் பாவமோ ரெண்டாம் பாவமோ, எனக்கு பணம் வரவோ குடும்பம் சம்பந்தப்பட்டதோ சுகம் சம்பந்தப்பட்டதோ, இந்த விஷயங்கள் எல்லாம் தடைப்படும். இதில் அடைவதில் தடைப்படும். ஏதோ ஒரு திருப்தியின்மை இல்லை அப்படிங்கிற விஷயத்தை பண்ணிடும். ஆன்ம பலம் குறைந்து நமக்கு காணப்படும். ஸோ இதுதான் கிரகண தோஷம். கிரகிக்கிறது அல்லது நம்ம கிரகிக்கிறதே சரியா இருக்காது. எல்லாம் தெரியும், சொல்லி அண்ணா வராதும்பாங்க பாருங்க, அந்த மாதிரி தான். அப்படி மாட்டிக்கொள் ஏதோ ஒரு விஷயம் நமக்கு நடக்காமையே இருக்கிறது, ஒரு திருப்தியற்ற வாழ்க்கையை இது கொடுக்கும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, இதுக்கு பரிகார ஸ்தலம் நம்ம தமிழ்நாட்டில் ஒரே ஒரு இடம் தாங்க, கொடுமுடியில் இருக்கக்கூடிய அந்த மகுடேஸ்வரருடைய ஆலயம். அங்கே பிரம்மா இருக்காரு, விஷ்ணு இருக்காரு, சிவன் இருக்காரு. இங்கே வந்து முப்பெரும் தெய்வங்களும் எடுக்கக்கூடிய அந்த கொடுமுடி அந்த கோவிலுக்கு சென்று உங்களுடைய முடிச்சுக்கள் இருக்கு இல்லையா, அந்த கிரகண தோஷத்தினால ஏற்பட்ட தடைகள் என்கிற முடிச்சுக்களை நீக்கிக்கணும். கிரகண தோஷ நிவர்த்திக்குன்னு அங்க மாத்திரம் அந்த காலத்தில் சரியாக அந்த சூரிய கிரகணம் எங்கு நிகழ்ந்தாலும் சரி, நமக்கு பாரதத்திலே தெரிந்தாலும் அங்க போய் இந்த கிரகண தோஷ பரிகாரத்திற்கு சில பரிகாரங்களை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். அதை செய்தால் இந்த கிரகண தோஷம் நமக்கு நிவர்த்தி ஆகும். நம்மளுடைய உடம்புல ஆதார சக்கரங்கள் எல்லாமே இருக்கு. மூலாதாரம் சொல்லக்கூடிய அந்த சக்கரத்தினுடைய கிரகமே சூரியன் தான். மூலாதாரமே அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயமே கெட்டு போயிடுச்சுன்னா எப்படி நீங்க செயல்பாட்டுக்கு வருவீங்க? அப்போ உங்களுக்கு எல்லாமே தடையாயிட்டே இருக்கும் இல்லையா? இந்த மூலாதாரம் சரியாக செயல்பட்டாதான் சிந்தனை நல்லா இருக்கும், சரிங்களா? அப்ப இந்த சிந்தனை நல்லா இருக்கணும்னா இந்த சூரிய கிரகணத்தால் ஏற்பட்ட நம்மளுடைய ஜாதகத்தில் ஏற்பட்ட கிரகண தோஷத்தை நீக்கிக் கொள்ள, ஏன்னா எப்பயாவது தான் இந்த அமைப்பு கிடைச்சிட்டே இருக்கும். திருப்பியும் இது வர்றதுக்கு 6 மாசம் ஒரு வருஷம் எடுத்துக்கும். ராகு கேது பிடியில் சூரியன் வந்து சிக்கிறப்ப தான், அதுவும் அமாவாசையா இருக்கணும் இல்லையா? அப்ப இந்த 8ஆம் தேதி வருகின்ற ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி புது வருஷம் பிறக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு என்னெல்லாம் மறைச்சிருக்கோ எல்லா மறைவுகளையும் தடைவுகளையும் நம்ம நிவர்த்தி பண்ணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. நம்ம ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்காங்கிறத உங்களுக்கு அருகில் உள்ள ஜோதிடர்களை கேட்டுக்குங்க. கேட்டுட்டு கொடுமுடிக்கு போய் அங்கே இதுக்குன்னு ஆட்கள் இருக்காங்க, அவங்கள கேட்டு இந்த பரிகாரத்தை செய்து கொண்டு உங்களுக்கு தடைகளாக ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகண தோஷத்தால் ஏற்பட்டிருக்கக்கூடிய முடிகள், முடியினா முடிச்சுக்களை எல்லாம் அவிற்று கொள்ளுங்கள். கொடுமுடியில் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானும் பிரம்மாவும் இதனால் ஏற்பட்ட தோஷங்களை நிவர்த்திக்கக்கூடிய வழியை உங்களுக்கு தருவார்கள். அதனால் இந்த வாய்ப்பை இந்த ஒரு 8ஆம் தேதி இந்த ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. ராத்திரி பண்ணுவாங்களா? கண்டிப்பாக அங்கே பண்ணுறாங்க. நீங்கள் அங்கே போய் விசாரிச்சுக்கிட்டு நீங்கள் போகலாம். இந்த கிரகண தோஷ பரிகாரம் யாருக்கு இருக்கோ, எல்லாருக்கும் சொல்லலை, யார் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கோ அவர்கள் இதை பயன்படுத்தி உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள்லிருந்து நிவர்த்தி பெறுவது ஒரு உத்தமமான, இத்தனை நாள் தெரியாமல் இருந்திருக்கலாம், இதன் மூலியமா தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை செய்து கொண்டு வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி ஒரு நன்மையான மகிழ்ச்சியான வாழ்வு உங்களுக்கு அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறோம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.
சார், இப்ப ஜாதகத்துல கிரகண தோஷம் இருக்கிறவங்க இதை பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. ஜாதகத்துல கிரகண தோஷம் இல்லை அப்படின்றவங்க ஜென்ரலா அன்னைக்கு என்ன பண்ணிக்கலாம்?
ஜாதகத்துல கிரகண தோஷம் இல்லைங்கிறவங்களுக்கு இப்ப நம்ம சொன்ன பரிகாரம் தேவையில்லை. ஜென்ரலா அப்படிங்கிறப்போ நான் முதலே சொல்லிட்டேன், அந்த நேரத்தில் சுவாமி கிட்ட விளக்கேற்றி வச்சுட்டு அந்த ஒரு 9:15க்கு பிடிக்குதுன்னா அந்த 9:15 டு 10:15 அல்லது 12 மணி வரைக்கும் தெரிந்த ஸ்லோகங்களை சொல்வது, இறை வழிபாடுகளை செய்வதுங்கிறத மாத்திரம் பண்ணினா போதும். பட்டினி இருக்கணுமா, அந்த டைமில் சாப்பிடக்கூடாதா, கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாதான்னு இத்தனை கேள்வியை கேட்பாங்க. ராத்திரி சூரியன் தெரியாது, அதனால் கிரகணம் நமக்கு இல்லை. எங்கேயோ ஒரு இடத்தில் நிகழ்கிறது, அது நிகழக்கூடிய காலத்தில் என்னுடைய தோஷத்தை நீக்கக்கூடியதாக அதை பயன்படுத்திக்கங்கன்னு சொல்றேன்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல். ஏன்னா கிரகணத்தன்னைக்கு அந்த தோஷம் தீர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நமக்கு கிரகணம் தெரியல அப்படின்னாலும் நல்லது தானே இந்த மாதிரியான விஷயங்களை பின்பற்றுறது. ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்திருக்கீங்க சார், நன்றிகள்.
நன்றி.